ரோமியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் பதினான்கு நம்பிக்கையில் வலுவற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஆனால் கருத்து வேறுபாடுகளை பற்றி அவர்களோடு வாதாடாதீர்கள் நம்பிக்கை கொண்டோர் எல்லா வகை உணவையும் உண்ணலாம் என கருதுகின்றனர் வலுவற்றவரோ மரக்கறியையே உண்கின்றனர் எல்லா வகை உணவையும் உண்போர் அவ்வாறு உண்ணாதோரை இழிவாக எண்ணலாகாது உண்ணாதோரும் உண்பவருக்கு எதிராக தீர்ப்பளித்தலாகாது ஏனெனில் கடவுள் அவர்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் வேறொருவருடைய வீட்டு வேலையாளிடம் குற்றம் காண்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது அவர் நன்கு செயலாற்றுகிறாரா இல்லையா என தீர்மானிப்பது அவர் தலைவரின் பொறுப்பு அவர் நன்குதான் செயல்படுவார் ஏனெனில் தலைவர் அவரை நன்கு செயல்பட வைக்க முடியும் ஒரு நாள் மற்றொரு நாளை விட சிறந்தது என சிலர் கருதுகின்றனர் வேறு சிலர் எல்லா நாளையும் ஒன்று போலவே கருதுகின்றனர் இத்தகையவற்றில் ஒவ்வொருவரும் தம் மனத்தில் செய்து கொண்ட முடிவின்படி நடக்கட்டும் மேற்சொன்னவாறு ஒரு குறிப்பிட்ட நாளை சிறப்பாக கடைபிடிப்பவர் ஆண்டவருக்காகவே அப்படிச் செய்கிறார் எல்லா வகை உணவையும் உண்போர் கடவுளுக்கு நன்றி கூறி உண்பதால் ஆண்டவருக்காகவே உண்கின்றனர் அவ்வாறு உண்ணாதிருப்போரும் ஆண்டவருக்காகவே உண்ணாதிருக்கின்றனர் ஏனெனில் அவர்களும் கடவுளுக்கு நன்றி கூறுகின்றார்கள் நம்மிடையே எவரும் தமக்கென்று வாழ்வதில்லை தமக்கென்று இறப்பதும் இல்லை வாழ்ந்தாலும் நாம் ஆண்டவருக்கென்றே வாழ்கிறோம் இறந்தாலும் ஆண்டவருக்கென்றே இறக்கிறோம் ஆகவே வாழ்ந்தாலும் இறந்தாலும் நாம் ஆண்டவருக்கே இருக்கிறோம் ஏனெனில் இறந்தோர் மீதும் வாழ்வோர் மீதும் ஆட்சி செலுத்தவே கிறிஸ்து இறந்தும் வாழ்கிறார் அப்படி இருக்க நீங்கள் ஏன் உங்கள் சகோதரர் சகோதரிகளிடம் குற்றம் காண்கிறீர்கள் ஏன் அவர்களை இழிவாக கருதுகிறீர்கள் நாம் அனைவருமே கடவுளின் நடுவர் இருக்கை முன் நிறுத்தப்படுவோம் அல்லவா ஏனெனில் ஆண்டவர் சொல்கிறார் நான் என்மேல் ஆணையிட்டுள்ளேன் முழங்கால் அனைத்தும் எனக்கு முன் மண்டியிடும் நாவு அனைத்தும் என்னை போற்றும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது அன்றோ ஆகவே நம்முள் ஒவ்வொருவரும் தம்மை குறித்தே கடவுளுக்கு கணக்கு கொடுப்பர் ஆகையால் இனி ஒருவர் மற்றவரிடம் குற்றம் காணாதிருப்போம் மேலும் சகோதரர் சகோதரிகளுக்கு தடைக்கல்லாகவோ இடையூறாகவோ இருப்பதில்லை என தீர்மானித்துக் கொள்ளுங்கள் தன்னிலேயே எப்பொருளும் தீட்டானது அல்ல என ஆண்டவர் இயேசுவுடன் இணைந்து வாழும் எனக்கு தெரியும் இது என் உறுதியான நம்பிக்கை எனினும் ஒரு பொருள் தீட்டானது என கருதுவோருக்கு அது தீட்டானதாகவே இருக்கும் நீங்கள் உண்ணும் உணவு உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மன வருத்தம் உண்டாக்கினால் நீங்கள் அன்பு நெறியில் நடப்பவர்கள் அல்ல உணவை முன்னிட்டு நீங்கள் அவர்களை அழிவுறச் செய்யாதீர்கள் அவர்களுக்காக கிறிஸ்து உயிர் துறக்கவில்லையா ஆகவே உங்களுக்கு நன்மையாயிருப்பது பிறருடைய பழி சொல்லுக்கு இடம் தராதிருப்பதாக இறையாட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டதல்ல மாறாக தூய ஆவி அருளும் நீதி அமைதி மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக கொண்டது இத்தகைய இறை ஆட்சி மனப்பான்மையோடு கிறிஸ்துவுக்கு பணிபுரிவோர் கடவுளுக்கு உகந்தோராயும் மக்களின் மதிப்புக்கு உரியோராயும் இருப்பர் ஆகையால் அமைதிக்கு வழிவகுப்பவற்றை நாடுவோமாக ஒருவர் மற்றவருக்கு வளர்ச்சி தருபவற்றை செய்ய முயலுவோமாக உணவின் பொருட்டு கடவுளின் படைப்பை அழிக்காதீர் எல்லா உணவும் தூயதுதான் ஆனால் அடுத்தவருக்கு தடையாக அமையும் எந்த உணவும் அதை உண்போருக்கு தீயதுதான் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு தடையாக இருக்குமாயின் இறைச்சி உண்பதையோ திராட்சை மது குடிப்பதையோ அதுபோன்ற வேறெதையும் செய்வதையோ தவிர்ப்பதே நல்லது இவற்றை பற்றிய உறுதியான மனநிலை உங்களுக்கு இருந்தால் அதை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள் அது கடவுளுக்கு மட்டும் தெரிந்திருக்கட்டும் தேர்ந்து தெளிந்து எடுத்த முடிவை செயல்படுத்தும் போது மனச்சான்றின் உறுத்தலுக்கு ஆளாகாதோர் பேறு பெற்றோர் நல்லதோ கெட்டதோ என்னும் ஐயத்தோடு உண்போர் தண்டனை தீர்ப்பு பெற்றுவிட்டனர் ஏனெனில் அவர்கள் உறுதியான மனநிலையோடு செயல்படவில்லை உறுதியான மனநிலையோடு செய்யப்படாததெல்லாம் பாவமே